அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பேதைமை என்ற அதிகாரத்திலிருந்து எண்ணூற்றி முப்பத்தி ஒன்றாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். பேதைமை என்றால் அறியாமை. அறியாமைன்னா என்ன? எந்த அறிவும் இல்லாமல் இருக்கிறது. அது ரொம்ப ஆபத்தானது. அறியாமை என்பது நல்லதும் தெரியாது, கெட்டதும் தெரியாது. கெட்டதை நல்லது எண்ணுவான், நல்லதை நல்லதை கெட்டதுன்னு நினைப்பான். ஏன்னா அவனுக்கு அறிவில்லையே. இந்த அறிவில்லை, அறிவில்லாதது என்பது எவ்வளவு ஆபத்தானது. அறியாமை என்பது எவ்வளவு குற்றம் தரக்கூடியது, குற்றமானது என்று வள்ளுவர் சொல்கிறார். பேதைமை என்றால் அறியாமை. பேதைமை என்பது, பேதைமை என்று சொல்லக்கூடியது ஒன்று. ஒன்று என்றால் ஒரு குற்றம். பேதைமை என்று சொல்லக்கூடியது ஒரு குற்றமாகும். பேதைமை அறியாமையே ஒரு குற்றம்ன்றார். எல்லாம் மனுஷனாக பிறந்திருக்கிற உனக்கு கை இருக்குது, காது இருக்குது, கண் இருக்குது, மூக்கு இருக்குது, மூளை இருக்குது. இப்போ மூளையை பயன்படுத்தி அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும் அல்லவா? அறிவை வளர்த்து கொள்ள வேண்டியதுதான் மனிதனுக்கு அழகு. மானமும் அறிவு, அறிவும் மானமும் மனிதருக்கு அழகு. எனவே நீ மனிதனாக பிறந்தும் அறிவை வளர்க்கணும். அறிவு வளர்னா அது பெரிய குற்றம்ன்றார் வள்ளுவர். அதான் ஏன் பெரிய குற்றம்ன்றார். பேதைமை என்பது, அறியாமை என்பது ஒன்று ஒரு குற்றமாகும். அறியாமை என்பது ஒரு குற்றமாகும். எப்படி என்றால், யாதெனின், எவ்வாறென்றால், ஏதம் கொண்டு, ஏதம் என்றால் நமக்கு கெடுதியானவை, நமக்கு தீங்கு விளைவிப்பவை, நமக்கு துன்பம் தரக்கூடியவை, அதை நாம் நல்லதுன்னு எடுத்துக்குவோமா? எவன் அறியாமையை உள்ளவன், அறியாமை கொண்டிருப்பவன், அறிவில்லாதவன் தீமை தருவனவற்றை ஏற்றுக்கொள்வான், நன்மை தருவனவற்றை விட்டு விடுவான். அப்போ அறியாமை ஒரு குற்றம் தானே. பேதைமை என்பது, அறியாமை என்பது ஒன்று ஒரு குற்றமாகும். யாதெனின், எவ்வாறென்றால், ஏதம் கொண்டு தனக்கு துன்பம் தருவனவற்றை கை கொண்டு ஊதியம் போகவிடல். ஊதியம்னாங்க நன்மை, நன்மையை விட்டு விடுவான், நன்மையை தவற விட்டு விடுவான், நன்மையை நம்மிடத்திலிருந்து போக விட்டு விடுவான். அப்படியானால் அறியாமை மிகப்பெரிய குற்றம் அப்படின்றார் வள்ளுவர். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா?
பேதைமை என்பது ஒன்று ஏதம் கொண்டு ஊதியம் போகவிடல். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Folly is that which by the adoption of wrong things make one incur loss and forego gain. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.